அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வுடைய அருளுக்கும் அன்புக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு என்று கூறிக்கொண்டு, குரானை உள்ளத்திலே குடியேற்றும் நிகழ்ச்சியாக, குரானின் பொருளை உள்ளத்திலே குடியேற்றும் நிகழ்ச்சியாக இந்த குரான் வசனங்களின் பொருளை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தொடர்ச்சியாக சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்திலே 5வது, 6வது, 7வது, 8வது, 9வது மற்றும் 10வது வசனங்களை இன்று பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ்வின் மகத்துவத்தை புரிந்து கொள்ளவும் அல் குரானின் மகத்துவத்தை புரிந்து கொள்ளவும் நாம் குரானோடு தொடர்பு கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எப்படி எலக்ட்ரிக் பைக், எலக்ட்ரிக் கார்களை ரீசார்ஜ் செய்கிறோமோ அதுபோலவே நமது ஈமானை ரீசார்ஜ் செய்வதற்கு இந்த அல் குர்ஆன் மிகவும் இன்றியமையாதது. இதை நாம் ஓதும் பொழுது, இதன் பொருளை அறிந்து கொள்ளும் பொழுது நம் பலவீனமான நமது ஈமான் பலமடையும். மனிதன் பலவீனமாக படைக்கப்பட்டுள்ளான் என்பதை நாம் எல்லோரும் அறிந்ததே. மேலும் அவனுடைய ஈமானும் மிகவும் பலவீனமாக உள்ளது. அதை அப்படியே விட்டுவிட்டால் இந்த சிறப்பான இந்த உலகத்திலே சோனத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்ற குறிக்கோள் வாழ்ந்து கொண்டு வரும் இந்த உலகத்திலே நாம் எந்தவித ஒரு பலனையும் அனுபவிக்க முடியாது, பலனையும் ஒரு நன்மையும் எடுத்து செல்ல முடியாது. எனவே ஈமான் பலமாக இருக்க வேண்டும். இங்கே பணம், பொருள் என்று அதிலே உழல்வதால், அதே குறிக்கோளாக ஒரு சிலருடைய வாழ்க்கை அமைந்து விடுவதால் அல்லாவையும் அல்லாவின் குரானையும் அதை மிக முக்கியமாக இங்கு பொருட்படுத்துவதில்லை. எனவே தான் அல்லாஹ் இவ்வாறு கூறுவான், அல் ஹாக்குமு தகாசுர் ஹத்தா ஜூர்த்துமுல் மக்காபீர் என்று கூறுவார். மக்களும் பொருளும் பணமும் வேண்டும் என்று அல்லாவை நீங்கள் என்ன செய்து கொண்டு வருகிறீர்கள், அல்லாவை நீங்கள் பாரமுகமாக இருந்து வருகிறீர்கள். இந்த நிலை எதுவரை என்றால் நீங்கள் கல்லறை கபரை சந்திக்கும் வரைதான் என்று அல்லாஹ் குரானிலே கூறுவான். அதையும் பின்னால் பார்க்கலாம். எனவே அந்த நிலை வரக்கூடாது. பணம் பொருள் என்று சேர்த்துக்கொண்டு முக்கியமாக நாம் சொன்னத்திற்காக சேர்க்க வேண்டிய ஒன்றை நாம் மறந்து விடுகிறோம். எனவே அதை மறந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த தாவத் பணி. என்னால் இயன்ற மட்டும் இதை உங்களோட பரவ செய்ய வேண்டும் என்பதுதான் எனது குறிக்கோள். மேலும் இதன் மூலம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இல்லை. ஒருவேளை பணம் வந்தால் அதை எவ்வாறு செலவு செய்ய வேண்டும் என்பதையும் திட்டமிட்டு வைத்திருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
அதேபோல் பணத்திற்காக இந்த தாவத் பணியை செய்தால் பாழாகிவிடும். அது அல்லாஹ்வுக்கு செய்த உதவியாக அல்லாஹ் கருத மாட்டான். எனவே அந்த நிலை நமக்கு வரக்கூடாது. பின்னாளில் யாராவது இந்த தாவத் பணியை செய்பவர்கள் இதை மனதில் வைத்துக்கொண்டு இப்படிப்பட்ட வழிகளில் பணம் சம்பாதிக்க முயற்சி செய்யாதீர்கள். மேலும் இந்த வசனத்தை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வரலாம். இதில் உள்ள பொருள்களை மட்டும் இங்கே நான் உங்களோடு ஷேர் செய்கிறேன், ஏனென்றால் நேர விரயம் ஆகும் என்பதால். ஐந்தாவது வசனத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுவான், அவர்கள்தான் தங்கள் ரப்பிடமிருந்து வந்துள்ள நேர் வழியின் மீதுள்ளனர், மேலும் அவர்கள்தாம் வெற்றி பெறுபவர் ஆவர் என்று அல்லாஹ் கூறுகிறார். இதற்கு முந்தைய வசனத்தை நீங்கள் பார்த்தால் அந்த பயபக்தியுடைய அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். எனவே தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். மேலும் ஆறாவது வசனம், நிச்சயமாக இவ்வேதத்தை எவர்கள் மறுக்கின்றனரோ அவர்களுக்கு நபியை நீர் அச்சமூட்டி எச்சரிப்பதும் அவர்களுக்கு நீர் எச்சரிக்காதிருப்பதும் அவர்களுக்கு சமமே, அவர்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறார். அப்படிப்பட்டவர்கள் நம்மிடையே உண்டு. மேலும் ஏழாவது வசனத்தில், ஏனெனில் அல்லாஹ் அவர்கள் இதயங்களிலும் அவர்களது செவிகளிலும் முத்திரையிட்டு விட்டார், அன்றியும் அவர்களது பார்வையின் மீதும் திரை போடப்பட்டுள்ளது, மேலும் அவர்களுக்கு முடிவில்லாத கடுமையான வேதனையும் உண்டு என்பதை இங்கே எச்சரிக்கை இருக்கிறார் அல்லாஹ். மேலும் எட்டாவது வசனம், மனிதர்களில் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நாங்கள் ஈமான் நம்பிக்கை கொண்டோம் என்று நாவினால் மட்டும் கூறுவோரும் உண்டு, அவர்கள் உண்மையில் மூமின்கள் அல்ல என்பதை அல்லாஹ் இங்கே குறிப்பிட்டு கூறுகிறார். எத்தனையோ நம்மிடையே இப்படிப்பட்ட மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் அவர்களை கண்டுகொள்வது மிகவும் கடினம். ஆனால் அல்லாஹ் நன்கு அறிவான். ஏனென்றால் அல்லாஹு அலீமும் பிசாத்து சுதூர், அல்லாஹ் உள்ளத்தை நன்கு அறிபவன் என்று தன் மறையிலே கூறுவான். மேலும் ஒன்பதாவது, நாவினால் மட்டுமே மொழிந்திடும் அந்நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வையும் அவனை ஈமான் கொண்டிருப்பவர்களும் ஏமாற்றி நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்களையே அல்லாமல் வேறெவரையும் ஏமாற்றவில்லை. இதனை அவர்கள் உணர்வதாகவும் இல்லை என்பதாகவும் இங்கே கூறுகிறார். நல்லவர்கள் போல் பேசி நல்லவர்கள் போல் நடித்து கொண்டு நல்லவர்கள் போல் வாழ்பவர்கள் இங்கே ஏராளம், நல்லவர்களாக வாழ்பவர்கள் அதிகமாக இல்லை. அவர்களை அல்லாஹ் நன்றாக இனம் கண்டு கொண்டு மறுமை நாளில் அவர்களை கண்டிப்பான் என்பதாக இந்த வசனம் மூலம் நமக்கு அல்லாஹ் தெரிவிக்கின்றார். மேலும் 10வது வசனம், அவர்களது உள்ளங்களில் பொறாமை என்னும் நோய் உள்ளது. ஆகவே அல்லாஹ் அந்நோயை அவர்களுக்கு மேலும் மிகுதியாக்கி விட்டார். மேலும் அவர்கள் பொய் கூறிக்கொண்டிருக்கும் காரணத்தினால் அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு என்று அல்லாஹ் இங்கே கூறுகிறார். இந்த 10 வசனங்களை இதுவரை நான் இங்கே 5லிருந்து 10 வரையிலும் இங்கே கூறப்படுகிறது.
இந்த ஒவ்வொரு வசனமும் நிறுத்தி நிதானமாக நீங்கள் குர்ஆனை ஓதி பாருங்கள். அரபு மொழியில், அழகிய அரபு மொழியில் ஓத தெரியாதவர்கள் மட்டும் பொருளை பின்பற்றி அதை தொடர்ந்து மனதிலே பதிய வைத்து கொண்டு வாருங்கள். பிறருக்கு எடுத்துக் கூறும் பாக்கியத்தையும் நாம் பெற்றிருக்க வேண்டும். ஏனென்றால் நமது குறிக்கோளை நன்மை ஏவி தீமை தடுக்க வேண்டும் என்பதுதான். உலகத்தில் ஒன்றுமே அறியாமல் ஒன்றுமே எடுத்து வராமல் இங்கே வந்து நாம் எத்தனையோ தெரிந்து கொள்கிறோம், எவ்வளோ பழக்க வழக்கங்களை பெற்றுக்கொள்கிறோம், எவ்வளோ கற்றுக்கொள்கிறோம். ஆனால் கற்றுக்கொள்ள வேண்டிய கடமையான ஒன்று இந்த Quran. அல்லாவை மட்டுமல்ல, அல்லாவின் குர்ஆனையும் நாம் அஞ்ச வேண்டும். அந்த அளவுக்கு மிகவும் பயபக்தியோடு இதனை நாம் அணுக வேண்டும். அந்த எண்ணம் எல்லோருக்கும் இருக்க வேண்டும். ஏனென்றால் மறுமையிலே நமக்கு சிபாரிசு செய்யும், கபரிலே சிபாரிசு செய்வது இந்த Quran. எனவே அந்த எண்ணத்தோடு உறுதியோடு நீங்கள் குர்ஆனை ஓதுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு சிபாரிசு செய்யும் இந்த குர்ஆனை நிச்சயமாக பலன் கொடுக்கும். மேலும் உங்களிடம் கூறியது போல் அல்லாவின் மகத்துவம் எவ்வளோ இங்கு இந்த குர்ஆனிலே கூறப்பட்டிருக்கிறது. உயர்ந்த உண்மைகளாக அவைகள் இங்கே உள்ளது. அல்லாவினால் கூறப்படும் இந்த வார்த்தைகளை நாம் தெரிய வரும்போது அல்லாவின் மேல் நமக்கு அவனுடைய மகத்துவத்தை நன்றாக புரிந்து கொள்ளலாம். மேலும் இந்த Quran உலகத்தில் இந்த உயர்ந்த உண்மைகளை கொண்டுள்ளதால் இதன் மகத்துவத்தை நாம் என்ன செய்து கொள்ளலாம், புரிந்து கொள்ளலாம். இதனுடைய பொருள் அறிந்து ஓதும் பொழுது அல்லாஹ் தன் மறையிலே இவ்வாறு கூறுவான். நூஹ் நபி மக்களை பார்த்து கூறுவார்கள் இவ்வாறு, அல்லாவின் மகத்துவத்தை நீங்கள் அறிந்து கொள்ளாமல் இருப்பதில் உங்களுக்கு என்ன நேர்ந்தது என்பதாக அந்த சமூகத்தாரிடம் கேட்பார்கள். அப்படிப்பட்ட அல்லாவின் உயர்ந்த மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ளாமல் அல்லாவின் எதிரே எவ்வாறு நாம் நிற்பது? ஏனென்றால் அல்லாஹ் நமக்கு ஏற்கனவே நமக்கு இந்த குர்ஆனை இறக்கி வைத்து விட்டான். அதுபோக பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு எவ்வளோ இதனுடைய விளக்கங்களை நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது நாம் அங்கே போய் திருதிருப்பென்று நின்றோமேயானால், ஒன்றும் தெரியாமல் கை கட்டி நின்றோமேயானால் என்னவாகும்? எனவே நமது அறியாமை அங்கே எடுபடாது. அறியாமையோடு நாம் எத்தனை வணக்கங்கள் புரிந்தாலும் அவைகளால் எந்த ஒரு நன்மையும் எந்த ஒரு பலனும் இல்லை. மேலும் இது தற்சமயம் எல்லோரும் ஹஜ் செய்வதற்காக தயாராகி கொண்டு வருகிறார்கள். இந்த நல்ல எண்ணத்தில் நல்ல நோக்கத்தோடு செல்லும் இவர்கள் நல்ல விதமாக ஹஜ் செய்து அதனுடைய எவ்வாறு செய்ய வேண்டும் என்ற விஷயங்களை ஒவ்வொரு ஆலிம்கள் மூலம் பயான்கள் மூலம் கேட்டு தெரிந்து கொண்டு செயல்பட எண்ணி வருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவருடைய அமல்கள் நல்ல அமல்களாக மாறி மனிதர்களாக செல்லும் அவர்கள் புனிதர்களாக திரும்பி வர வேண்டும். அதே சமயத்தில் அன்று பிறந்த பாலகன் போல் அவர்கள் எல்லா பாவத்தையும் விட்டுவிட்டு அவர்கள் இங்கே வருவதோடு அதன் பின்னர் வாழ்க்கையை அவ்வாறே அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு சென்று வர வேண்டும். ஏனென்றால் காலங்களை செலவு செய்து, பணத்தை செலவு செய்து கடுமையான முயற்சியில் இந்த ஒரு ஹஜ் செய்கிறோம். அதை சாதாரணமாக வைத்து சாதாரணமாக விட்டுவிடக்கூடாது. சாதாரணமாக அதன் பின் நாம் பழையபடியே நாம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடாது. அங்கே ஹாஜிகளுக்கு என்னென்ன பயான்கள் கூறப்பட்டுள்ளதோ, எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளதோ அவ்வாறு அவர்கள் நடந்து தொடர்ந்து புனிதராகவே இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு முறையும் அடிக்கடி ஹஜ் செய்து கொள்ள வேண்டும் என்பதை பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கவில்லை. ஒரே ஒரு முறை செய்தாலே போதும். எனவே அப்படி செய்து அவர்கள் அதை பாழாக்கிவிட வேண்டாம். மேலும் பலருக்கும் நாம் என்ன செய்ய வேண்டும், ஹாஜிகள் பலருக்கும் எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும். நல்ல அமல்களுடன் நல்ல விதமாக என்ன செய்ய வேண்டும், வாழ்ந்து பிறரும் அதை பார்த்து அவர்களை பொறாமைப்பட வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு புனிதர்களாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வழி அனுப்புவதில் மிகவும் பெருமை அடைகிறேன். மேலும் இந்த சமுதாயத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் இன்ஷா அல்லாஹ் எல்லோரும் ஹஜ்ஜு செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, ஹஜ்ஜு செய்தவர்கள் ஹஜ்ஜு செய்யாதவர்களை எல்லோரும் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று இன்ஷா அல்லாஹ் அங்கே சென்று துவா செய்யுங்கள். நாட்டு நலனுக்காகவும் ஊர் மக்கள் நலனுக்காகவும் எல்லோருக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த சூரத்துல் பக்கராவை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே வரலாம். இது ஒரு பெரிய அத்தியாயம். இந்த அத்தியாயத்திலே வசனங்கள் அதிகம். ஆனால் ஒவ்வொரு வசனங்களும் மிகவும் முக்கியமான பொருள் பொதிந்த வசனங்கள். இந்த சூரத்துல் பக்கராவை ஓதும்போது வீட்டிலே ஷைத்தான் குடியிருக்கவே மாட்டான். எனவே இதை மிகுந்த பயபக்தியோடு ஓதுங்கள். இதில் உள்ள வசனங்களை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இதை கடைபிடிக்க முயற்சி செய்யுங்கள். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு ஏவுங்கள், குடும்பத்தினருக்கு நிச்சயமாக ஏவுங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.